வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா, ஆறுமணேரிலேருந்து ஆத்தூர் போகிற வழியில் இந்த வரண்டியல் முக்கு இருக்கும்.
அந்த கேளுங்க, அந்த கேளுங்க, கெட்டது கேளுங்க.
அதை தாண்டின உடனே சின்னதாக ஒரு பாலம் வரும். அந்த பாலத்தில் தான் இந்த இவ்வளவு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. இதை கடந்து அங்கே உள்ளவங்களுக்கு எப்படி உணவுகளையும் நிவாரணப் பொருட்களையும் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க.
என்ன சொல்றாங்க?
பார்த்தீங்கன்னா இந்த ஜேசிபியை வச்சு ஒரு கயிறு கட்டுறாங்க. ஏன்னா ரோட்டுக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் பள்ளம். அங்கே இந்த வண்டி இந்த டிராக்டர் அங்கே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக போகணும் அப்படிங்கிறக்காக ஃபஸ்ட்டு ஒரு கயிறு கட்டிட்டு அதுக்கப்புறமா அந்த டிராக்டர் அந்த லைன்லேயே போகுது.
அவரு கயிறுக்குள்ள ஏன் போறது?
நம்ம டிராக்டர்ல வந்து அந்த இதுக்குள்ள சிக்கிருக்கோம். இல்ல இல்ல, ஏய் ஏன் இல்ல ஆளப்பா நீ.
லைட்டா ஐயா, லைட்டா
ஆ தம்பி அப்படி போங்க, போலாம் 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 போங்க, போலாம் போங்க.
பாத்து யாரும் உள்ள போயிட்டாங்க ஐயா. யாரும் உள்ள போயிட்டாங்கம்மா. அப்படியே போயிட்டே அப்படியே போயிட்டே
அப்படியே போட்டோம், எந்த குழப்பமும் இல்லை, அப்படியே போட்டோம். ஆமா, ஆ கரெக்டா கரெக்டா போயிட்டு இருக்கு, பட்டாசா போகுது, அப்படி போங்க, எந்த குழப்பமும் இல்லை. இந்த இடத்துல இழுப்பு கொஞ்சம் ஜாஸ்தி இருந்த மாதிரி இருக்கு, அப்படிதானே?
அந்த சென்டர்ல ரொம்ப
அப்படியே வந்துருங்க, சூப்பர். ஆமா, அப்படி ஸ்ட்ரைட்டா, அப்படி ஸ்ட்ரைட்டாவே போங்க, அப்படி ஸ்ட்ரைட்டாவே போங்க, அப்படியே போங்க. ஆ நேர நேர நேரா போகணுமா, வலது பக்கம் திரும்பிடக்கூடாது, நேரா போகணுமா. லெஃப்ட் லெஃப்ட் இடது பக்கம் அப்படியே போங்க. சாரை பார்த்துருங்க, சாரை பார்த்துருங்க. அப்படி நேராக போயிட்டே இருங்க, அப்படி போயிட்டே இருங்க, எந்த குழப்பமும் இல்லை, அப்படி போங்க, எந்த குழப்பமும் இல்லை, அப்படி போங்க, அப்படி போங்க, சூப்பர், அப்படி போங்க, மகிழ்ச்சி. அப்படி வாங்க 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 போலாம். ஆ அப்படி வாங்க. இல்லை லெஃப்ட் லெஃப்ட் போகாதீங்க, ரைட்டு ரைட்டு, அப்படியே லெஃப்ட் இறங்கிறாங்க, அப்படி ஸ்ட்ரைட்டாகவே போங்க. மத்தியில் கோடு கிடக்கு தெரிஞ்சுட்டு. ஆமா, ஆ சரி சரி சரி, சூப்பர்
லோ.
சார். இல்லை வெயிட்டு வெயிட்டுக்காக. ஆ.
இப்போ ஆத்தூர் சோமசுந்தரம் ஸ்கூலுக்கு பொருள் எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. அங்கேருந்து எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க.
ஆ ஆ. ஆ, இந்தா இருக்கேன்.